சாய்ராம். அன்பான சாய் பக்தர்களே, saibaba ஒருபொழுதும் தன்னை வணங்கவோ வழிபடவோ ஒரு கட்டுப்பாடு ஏதும் விதிக்கவில்லை. பக்தர்களாகிய நாம் நம் எண்ணலைகளுக்கு ஏற்றவாறு அவரை வணங்கலாம். இதைத்தான் ஹேமந்த் பந்த் தான் எழுதிய சாய் சத்சரிதம் என்னும் புத்தகத்தில் அத்தியாயம் பதினொன்றில் குறிப்பிட்டுள்ளார். இதை ஒரு கதையின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாமா? ஒரு முறை டாக்டர் பண்டிட் என்பவர் ஷீரடிக்கு வந்திருந்தார். அங்கு பாபாவை தரிசித்த பின் மசூதியில் தங்கியிருந்தார். பாபா அவரை பார்த்து, நீ தாத்தா பட்டிடம் சென்று வா என்று கூறினார். தாத்தா பட் அவரை நன்றாக வரவேற்றார். பின்பு இருவரும் பூஜைக்கு நேரமாகியதால் வீட்டை விட்டு புறப்பட்டனர். தாத்தா பட் பாபாவை வழிபாடு செய்தார். டாக்டர் பண்டிட் தாத்தா பட் கொண்டு வந்திருந்த பூஜை பொருட்களிலிருந்து சந்தனத்தை எடுத்து பாபாவின் நெற்றியில் இட்டார். இது அங்கு உள்ள அனைவருக்கும் ஒரு ஆச்சரியத்தை உருவாக்கியது. ஏனென்றால் மகள் சபாபதி மட்டுமே பாபாவின் கழுத்தில் சந்தனம் பூசுவது வழக்கம். அன்று மாலை தாத்தா பட் பாபாவிடம், நெற்றியில் சந்தனம் பூசுவதை நீங்கள் தடுத்து கொண்டிருந்தாலும் டாக்டர் பண்டிட் அங்கனம் செய்யும் போது நீங்கள் ஏன் தடுக்கவில்லை என்று கேட்டார். அதற்கு பாபாவோ, டாக்டர் பண்டிட் என்னை அவரது குருவாக எண்ணி பூஜிக்கும் போது நான் எப்படி தடுக்க இயலும் என்று கூறினார். இதன் மூலம் பாபா அவரது பக்தர்களின் எண்ணங்களை மதித்தார் என்பது தெரிய வந்தது.
ॐ साई नमो नमः। सद्गुरु साई नमो नमः। समर्थ साई नमो नमः।